ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் எட்டு திதிகள், அஷ்டமி வரைக்கும் எட்டு திதிகளை பார்த்துருக்குறோம். பௌர்ணமியிலிருந்து எட்டு நாள் வரைக்கும் பிறக்கிறவங்க அல்லது அமாவாசையிலிருந்து எட்டு நாள் வரைக்கும் பிறக்கிறவங்களை பற்றி பார்த்துட்டோம். இப்போது ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் பிறக்கக்கூடியவர்கள். நவமி தசமி. நவம் அப்படின்னா ஒன்பதாவது திதி, தசமி அப்படிங்கிறது பத்தாவது திதி. இந்த இரண்டு திதிகளில் பிறப்பவர்களும், இது இரட்டை திதி, இந்த இரண்டு திதிகளில் பிறப்பவர்களுக்கும் ஒரே மாதிரி சூரியனின் வீடான சிம்ம வீடும் விருட்சகமும் சூன்யம் அல்லது இருட்டுன்னு சொல்கிற பாவகங்களாக வரும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பத்து பாவகங்கள் மீது சூரியனின் ஒளி விழும், இரண்டு பாவகங்கள் மீது சூரியனின் ஒளி விழாது. அப்படி இருக்கக்கூடிய இருட்டு பாவங்கள் கர்மாவின் மிச்சத்தை வைத்திருக்கும், அதை மனித வாழ்க்கையின் மீது செலுத்தும். அதுதான் திதிகளின் விதிகளாக வருகிறதுன்னு நம்ம ஒவ்வொரு வீடியோவும் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோலையும் அதை பதிவு பண்ணுறோம். தொடர்ந்து எல்லா வீடியோவும் பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிடும். இல்லைன்னா இதை புரிவதற்காக இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கோம். சரி, இந்த திதியை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்கிற போது எல்லாரும் சொல்கிறது ராமாயண கதை. ராமன் அவர் அனுபவித்த வாழ்வு இரண்டையும் ஒப்பிட்டு தசரத மகாராஜாவையும் சேர்த்து பார்க்க வேண்டும். இந்த திதியை புரிந்து கொள்வதற்கு காட்டப்படுகிற உதாரணமாக புருஷனாக ராமர் வருகிறார், அவருடைய அப்பாவும் வருகிறார். ராமர் எல்லாருக்கும் தெரியும், நவமி திதி. ஆனால் அவர் அப்பா தசரத மகாராஜா தசமி திதி. எவ்வளவோ நுணுக்கங்களை கொண்ட இந்த ராம கதையில் பின்னணியில் இருக்கக்கூடிய திதியை விளக்குகிற, இந்த இரண்டு திதிகளை விளக்குகிற சம்பவங்களின் கோர்வைதான் ராமாயணம். ராமாயணம் வந்து இந்த இரண்டு திதிகளின் சம்பவங்களின் கோர்வை அப்படின்னு சொன்னால் மிகச்சரியாக பொருந்தும். சரி, நான் ராமாயணம் புரிஞ்சுக்கிறதுலேருந்து சிலது தவறிடுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறப்போ நம்ம சொல்ல வேண்டியது அந்த கதையில் இருக்கக்கூடியதை எடுத்து நம்ம விளக்குற மாதிரி தான் இது போகும். தகப்பன், தகப்பனின் தகப்பன், சந்ததிகள், சந்ததிகளின் சந்ததிகள், இவர்கள் இந்த சந்ததிகள் வரிசையில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய புனித காரியங்களை முறையானபடி செய்திருக்க இயற்கை வாய்ப்பு அளிப்பது இல்லை, அல்லது இவர்கள் செய்வது இல்லை. வாய்ப்பு இருக்கிறதுல ஒன்று, அல்லது இவர்கள் ஏதோ ஒரு ஆவேசத்திலோ உத்வேகத்திலோ வேறு ஏதாவது ஒரு சிந்தனைகளினாலோ அழுத்தங்களினாலோ ஒரு சில காயம் பட்டிருக்கக்கூடிய சம்பவங்களினாலோ காரணங்களை வைத்துக்கொண்டு இது மாதிரியான பல விஷயங்களை, அல்லது வேறொரு தேசத்தில் இருப்பது பிரிந்திருப்பது மாதிரியான விஷயங்களினாலோ வந்து சேர முடியாததாலோ, அல்லது அங்கு ஏதேனும் ஒரு தடை உண்டாகி, அல்லது அந்த நேரத்தில் தந்தைக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்கள், சந்ததிகளுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், புனித காரியங்களில் இவர்கள் ஈடுபட முடியாத நிலை வந்து விடுகிறது. ஒன்று. இன்னொன்று, இவர்கள் அரசாளுவது, பூமியின் மீது ஆளுமை செலுத்துவதில் பெரும் சிக்கல் வந்துவிடுகிறது. ஏதேனும் சிக்கல்கள் வந்துவிடுகிறது. இந்த இவங்களுக்கு மட்டும் இல்லை, இவங்களுடைய கூட பிறக்கிற அந்த பங்காளிகள் சொல்லக்கூடிய அந்த இரத்த சகோதரர்களுக்கு கூட பல்வேறு சிரமங்களை இது கொடுத்து விடுகிறது. அந்த இரத்த உறவுகள் செய்யாத இரத்த உறவுகளும் சரி இவர்களும் சரி செய்யாத குற்றத்திற்காக கடுமையான தண்டனைகளை வாழ்வில் சந்தித்து விடுகிறார்கள். செய்யாத பழிப்பாவங்களை இவர்கள் மீது சுமத்தப்பட்டோ ஏதேனும் சம்பவங்களினாலோ இவர்கள் அந்த செயலில் ஈடுபட்டிருக்காட்டியும் கூட அந்த செயலில் இவர்கள் ஈடுபட்டதைப் போல ஒரு தண்டனையை மறைமுகமாகவோ நேரடியாகவோ இயற்கை இவர்கள் மீது திணிக்கிறது, அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கிறார்கள். இரண்டு திதிகளும் ஒரே மாதிரி இருட்டு பாவகங்களாக வருகிறது. இதில் செவ்வாயும் அதே நேரத்தில் அரசாள முடியாது, இது பூமியின் மீது ஆள முடியாதுங்கிற ஒரு விஷயம், அரசாள முடியாது அப்படிங்கிற விஷயம். சந்ததிகளில் ஆண் வாரிசுகள் குறைவான குறைபடுகிற வாழ்க்கை, அல்லது ஆண் வாரிசுகள் குறைந்து பெண் வாரிசுகள் பிறப்பது, ஆண் வாரிசுகள் இல்லாமல் போய் பெண் வாரிசுகள் பிறப்பது அப்படிங்கிற சம்பவங்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். ஆண் ஆண் வாரிசு ரேர் ஆயிரும், பெண் வாரிசுகள் மட்டும் பிறப்பது அப்படிங்கிற விஷயம் வந்துடும்.
அப்படி வந்ததுக்கப்புறம் அவங்களும் சரியான நிம்மதியான வாழ்வை பெற்றிருப்பார்களா அப்படின்னு பார்த்தா அவர்களும் குறையுள்ள வாழ்வை பெற்று மன நிம்மதி இல்லாத ஒரு சூழலில் வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்கொண்டு இருப்பார்கள். சரி, ஒருவேளை ஆண் வாரிசு பிறந்து விட்டால் பூர்வீகம் ஆண் வாரிசுக்கு பலன் தருகிற இடமாக ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்காது. ஜாதகரோ அவருடைய தகப்பனோ அவருடைய வாரிசுகளோ கர்மாவின் பாதிப்புக்கு உள்ளாகும். செய்யாத குற்றத்திற்கு தண்டனை ஏற்பது மட்டுமல்ல, மனச்சோர்விலேயே காலத்தை கழிக்க வேண்டி இருக்கும், இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். அது ராமர் சந்தித்த மாதிரி இழப்புகளாக கூட இருக்கலாம். அது நேரடியாக சொல்லும்போது சங்கடமாக இருக்கும். அது வந்து அது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இழப்புகள் அப்படிங்கிறதுல பிரிவினைகள், இழப்புகள் எல்லாமே இருக்கும். பங்காளிகளோடு பூர்வீகத்தோடு இருந்து பயணித்து அப்படிங்கிற விஷயங்கள் இருக்காது. பெரிய சொத்துக்கள் இருக்குமானாலும் அந்த சொத்துக்களில் மீது வழக்குகள், வம்புகள், பிரிவினைகள், அதை அனுபவிப்பதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் இயற்கையால் பல்வேறு வடிவங்களில் இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு மறைமுகமான இடையூறு ஒன்று இருந்து கொண்டு இருக்கும். இந்த திதியின் இரண்டு திதிகள்லையும் குடும்ப வாழ்வில் நிம்மதியான வாழ்வை வாழ்ந்து விட்டதாக இருப்பதற்கு, அந்த நிம்மதியான நிலை நீடிப்பதற்கு இடையூறாக இயற்கை பல்வேறு விஷயங்களை கொடுத்து அதை சரி செய்வதற்கான போராட்டங்களில் இவர்கள் ஈடுபட்டு அதில் பெரும்பாலும் தோல்வி கண்டு சோர்வடைந்து மறுபடி அதை உருவாக்குவதற்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு வாழ்வை இயற்கை இவர்களுக்கு தருகிறது. இது போக விஷம், அது சார்ந்த மரணங்கள், துர்மரணங்கள், அது சார் துர்மரணங்களால் கடுமையான சோதனைகள் உண்டு. நிச்சயமாக இது மாதிரி அவங்க சந்ததிகளுக்குள்ளே நடந்திருக்கும். தேடினீங்கன்னா ஒரு ச தலைமுறை ரெண்டு தலைமுறைக்குள்ளே இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
அசுப மரணங்கள், ஒரு அசுப மரணங்களை சந்திப்பது போன்ற பல்வேறு விஷயங்கள். இது என்ன சாபம்னே தெரியல, இப்படி எங்களோட சந்ததிகள் இப்படி இருக்கே அப்படிங்கிற விடை காண முடியாத சூட்சமங்களால் சூழப்பட்டதாக இருக்கும். இது ஏனென்றால் பெரியோர்களின் ஆத்மா சாந்தி அடைந்திருக்காது. இதெல்லாம் நீக்க முடியாதா அப்படின்னால் இதையெல்லாம் சரி செய்வதற்கு பெரியோர்கள் வழிவகை செய்து கொண்டு செய்து வச்சிருக்காங்க. அது போக விவாதத்துக்குள்ளே போனோம்னா ஏன் ராமர் அனுபவிச்சான்னு அந்த கதைக்குள்ளே போக வேணாம். இதில் மானுடத்தை மட்டும் மனித வாழ்வில் சப் அந்த காலகட்டங்களில் விட்டுட்டா அவர் அவதாரம், அதை தாண்டி உதாரணத்துக்கு வந்தவர், வாழ்வியலை விளக்கி கொண்டு செல்லுகிற சம்பவங்கள் அதில் இருக்கும். ஆனால் நாம் சமீபத்த மானுட வாழ்வில் சாமானியர்களுக்கு நேருகிற இந்த துயரங்களில் வெளிவருவதற்கு அதை உதாரணமாக வைத்துக்கொண்டு வெளிவருவதற்கான சூட்சுமங்களை பெரியவர்கள் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது அப்படின்னா அதற்கான கோயில்கள், யாகங்கள், யோ ஹோமங்களெல்லாம் இல்லை, கோயில்கள் இருக்கிறது. அதை வெளிக்கொண்டு வருவதற்கான சூட்சுமத்தை நாம யோகங்களிலிருந்து எல்லாம் பார்த்து தெளிவாக செய்து கொண்டால் முடக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐந்தாம் இடம் முடக்காக வந்துவிட்டால் வாரிசுகளினாலும் பிரச்சனைகள் அதிகரித்துவிடும். அதுவும் தவறுகளை திருத்தி சரியான பாதையில் பயணிப்பதற்கு, சந்ததிகள் மீது அந்த கர்மாவை தொடராமல் இருப்பதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பெரியவர்கள் சரியான வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். வெறும் பாவக சக்கரத்தை மட்டும் வைத்து கொண்டு சொல்லுகிற ஜோதிடர்களிடம் இதற்கான தீர்வுகள் இருக்காது. இதிலும் சூட்சமங்கள் ஜாதகத்துக்கு சாதகம், நாமயோகத்துக்கும் கரணத்துக்குமான சூட்சமங்களோடு இணைத்து பதில் சொல்ல வேண்டிய விஷயம் உண்டு. திதி கொடுப்பதால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சிலர், இந்த திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே சிலர், திருப்பூரில் சிலர் அப்படின்னு கூட குறிப்பிட்ட மாதிரி சொல்லலாம். மாதம் மாதம் திதி கொடுத்தா இதெல்லாம் சரியாயிருன்னு சொல்கிற தன் வருமானத்தை பார்த்து கொள்ளுகிற சுயநலவாதிகளிடம் கூட நீங்கள் சிக்கிவிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். கதைகளை சொல்லி இவ்வளவு துயரங்களையும் பிஸ்னஸாக மாற்றக்கூடியவர்களிடம் சிக்கிக்கொள்ளாதீர்கள். அப்படி சிக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி அவங்க சரியாக தீர்வு கொடுக்கல அப்படின்னு அதற்காக ஜோதிடத்தின் மீது குறை சொல்லாதீர்கள். அதுக்கு நம்ம வீடியோவிலே போட்டிருக்கிறோம். திதி தர்ப்பணங்கள் திருத்தப்பட வேண்டிய தவறுகள் வீடியோ பார்த்திங்கன்னா முழு விவரம் தெரியும். இது நீண்டுக்கிட்டே போகுது, பன்னெண்டு நிமிஷமாக போகுது. இதற்கு தீர்வு உண்டுங்கிறது தான் விஷயம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா அதற்கான நம்பர் இருக்குது. என்னோடய காண்டாக்ட் பண்ணி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம், கமெண்ட் போடலாம், ஷேர் பண்ணதுங்க பிடிச்சிருந்துச்சுன்னா. தீர்வுகளை தேட வேண்டுமென்றால் தொடர்ந்து இதை ஆய்வுக்கு மேற்கொண்டு தீர்வுகளை தேடிக்கொள்ளுங்கள். தேவைப்படுகிறவர்கள் இதை பயன்படுத்திக்கங்க. நிறைவாக செய்திருக்கிறேன் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இரண்டு திதிகளுக்கும் இதிலே சொல்லியிருக்கிறோம். அடுத்து ஏகாதசி திதியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.